பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று குறிஞ்சிப்பாட்டு. இதனைப் பாடிய புலவர் கபிலர். திணை குறிஞ்சித்திணை. அறத்தொடு நிற்றல் என்ற துறையைச் சார்ந்த நூல். ஆசிரியப்பாவினால் ஆன இந்நூல் இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகளைக் கொண்டது. தலைவி தனது தோழியோடு தினைப்புனம் காவல் செய்ய போகிறாள். அங்கு அவள் நீரில் விளையாடிவிட்டு பல்வேறு வகையான மலர்களை கொய்து மலர் மாலையாக தொடுத்து சூடி மகிழ்ந்து விளையாடி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது தலைவன் அங்கே வருகிறான். தலைவனுடைய அழகை கண்டு மயங்கிய தலைவி அவனுடன் காதல் வயப்படுகிறாள். இந்நிகழ்வுகளை எடுத்து கூறுவதாக இந்த குறிஞ்சிப்பாட்டு நூல் அமைந்துள்ளது. இந்நூலை ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்து கூறும் விதமாக கபிலர் பாடியுள்ளார். தமிழர்களுடைய பண்பாடான காதல் ஒழுக்கத்தை பற்றி ஆரிய அரசனுக்கு எடுத்து கூறி தமிழர்களின் பெருமையை உணர்த்துவதாக இந்நூல் அமைந்துள்ளது. தினைப்புனம் காவல் செய்து கொண்டிருந்த தலைவி தலைவனை சந்திக்கிறாள். தலைவன் எவ்வாறு இருந்தான் என்று அவனுடைய தோற்றமானது கபிலரால் வர்ணிக்கப்படுகிறது. எண்ணெய் நீவிய சுரி வளர் நறுங்கால் தண்ணறும் தகரம் கமழ மன்னி ஈரம் புலர விரல் உலர்ப்பு அவிழா கால் அகில் அம்புகை கொளீஇ யாழிசை அணிமிகு வரி மினிறு ஆர்ப்ப தேங்களத்து மணிநிறம் கொண்ட மாஇரும் குஞ்சியின் மலையவும் நிலத்தவும் சினையவும் சுனையவும் வண்ண வண்ண மலர் ஆய்ப்பு விரைஇய தண்ணறும் தொடையல் வெண் போல் கண்ணி நலம்பெறுஞ் சென்னி நாம் உற மெலச்சி என்று தலைவனோட தோற்றமானது வர்ணிக்கப்படுகிறது. அதாவது தலைவன் தன்னுடைய தலையில் எண்ணெயை பூசி அவன் வாரி இருக்கிறான். அவனுடைய அவனுடைய கூந்தலானது சுருண்டு வளர்ந்து கருமை நிறமுடையதாக இருந்தது. அந்த கருமையான கூந்தலிலே அவன் பலவிதமான நறுமணமிக்க குறிஞ்சி நிலத்தில் பூக்கக்கூடிய மலர்களை கொய்து அதை அழகாக அங்கங்கே அவன் சொ சொருகி வைத்திருந்தான். அவனுடைய தலையில அஹ் பலவிதமான மலர்களை அவன் சூடியிருந்தான் என்று அவனுடைய தோற்றமானது வர்ணிக்கப்படுகிறது.
திகத்து ஆய் இதழ் அலறி அம் தொடை ஒரு கால் வளைஇ செந்தி ஒண் பூம் பிண்டி ஒரு காது செரீஇ அம் தளிர் குவவு மெய்ம்பூ அலைப்ப சாந்து அருந்தி மைந்து இரை கொண்ட மலர்ந்து ஏந்து அகலத்து தொன்றுபடு நறும்தார் பூண்டு பொலிய செம் பொறிக்கு ஏற்ற வீங்கு இரை தடக் கையின் வண்ண வரிவில் ஏந்தி அம்பு தெரிந்து நுண் வினை கச்சை தயங்கு அற கட்டி இயல் அணி பொலிந்த ஈகை வான் கழல் துயல் வருந்தோறும் திருந்தடி கலாவ. தலைவனானவன் பச்சை காம்பு உடைய பிச்சி மலரை தன்னுடைய தலையில் சூடியிருக்கிறான். அது வந்து அவனுக்கு மேலும் அழகு சேர்ப்பதாக விளங்கியது என்று கபிலர் குறிப்பிடுகிறார். மேலும் பல்வேறு மலர்களால் தொடுக்கப்பட்ட அழகிய பூக்களை தன்னுடைய தலைமுடியில் அவன் சொருகி வைத்திருக்கிறான். அதில் வந்து சிவப்பு நெருப்பை போன்ற ஒளியுடைய பிண்டி பூக்கள் அழகிய தளிருடன் ஒரு காதில் சொருகி அத்தளிர் அவனுடைய திரண்ட தோளில் உலா உரச, சாந்தை தடவிய வலிமை கொண்ட அகன்ற உயர்ந்த மார்பில் தொன்று தொட்டு அணியும் மரபாகிய நறுமணமான மாலையை அணிகலன்களுடன் பொலிய அணிந்து, சிவப்பு பொறிகள் பொருந்திய பெரிய முன்னங்கையை உடைய பெரிய கைகளில் நிறமுடைய வரிந்து கட்டப்பட்ட வில்லை ஏந்தி அம்பை பிடித்து, நுண்ணியதாக செய்த ஆடையினை அசையாதபடி கட்டி இயல்பாக அழகாக பொலிந்த பொன்னால் ஆன உயர்ந்த வீரக்கழல் அவன் கழலை அவன் திருத்தமாக அணிந்திருந்தான். அவன் வந்து ஒரு கையில் வில்லை பிடித்திருக்கிறான், மறு கையில் அவன் அந் அம்பை ஏந்தி இருக்கிறான். தன்னுடைய காலில் அவன் வீரக்கழல் அணிந்திருக்கிறான். தலையில் பல்வேறு விதமான அழகிய மலர்களை சூடியிருக்கிறான் என்று கபிலர் தலைவனுடைய தோற்றத்தை வர்ணிக்கிறார். தலைவனை கண்ட தலைவியும் தோழியும் அவனை பார்த்து மருண்டு நிற்கிறார்கள். அதே நேரம் அவன் கையிலிருந்த நாய்களானது புதியவர்களை கண்டவுடன் குரைக்கவும் அந்த நாய்களை அந்த வேட்டை நாய்களை தலைவனானவன் அடக்குகின்றான். முனை பால்படுக்கும் துன்னரும் துப்பின் பகைப்புறம் கண்ட பல்வேழ் இளைஞரின் உறவு சினம் செருக்கித் துன்னுதொறும் வெகுளும் முலைவாள் எயிற்ற உள்புகிர் நமளி திளையாக் கன்ன வளைகொபு நெறிதர நடுங்கு வனம் எழுந்து நல் அடி தளர்ந்து யாம் இடும்பைக்கூர் மனதேம் மருண்டு புலப்படர.
தலைவியும் தோழியும் த அந்த வேட்டை நாய்களை கண்டவுடன், அந்த நாய்களை கண்டு அவர்கள் அச்சத்தால் எழுந்து நடுங்கி சற்று தூரமாக பதைபதைத்த மனதுடன் மருண்டு சென்று நிற்கின்றார்கள். அதனை கண்ட தலைவன், மாறு குருது ஓட்டிய புகழ்வின் வேறு புலத்து ஆ காண் விடையின் அணிவர வந்து எம் அலமரல் ஆயிடை வெருவுதல் அஞ்சி மெல்லிய இனிய மேவரக் கிளந்து எம் ஐம்பால் ஆய் கவின் ஏத்தி ஒண்தொடீஇ அசைமென் சாயல் அவ்வாங்கு உந்தி மடமதர் மழைக்கண் இளையீர் இறந்த கெடுதியும் உடையேம் என்றனன். அந்த தலைவனானவன் த தோழியும் தலைவியும் அங்கு அஞ்சி கலங்கி நிற்பதை கண்டு எங்களிடம் மென்மையாக இனிமையான சொற்களால், அதாவது அந்த த தலைவன் தோழி தலைவியிடம் மென்மையான சொற்களில் பேச ஆரம்பிக்கின்றான். ஒளியுடைய வளையலையும் அசையும் மென்மையான சாயலையும் அழகிய வளைந்த இடையையும் உடைய மடமையை உடைய அழகான கண்களை உடைய இளையவர்களே, நாங்கள் வேட்டையாடிய விலங்கு தப்பி போன நிலையில் உள்ளேன் என்றான். நான் வேட்டையாடுவதற்காக வந்த விலங்கு இவ்வழியாக தப்பித்து ஓடிவிட்டது, அதனை நீங்கள் கண்டீர்களா என்று அந்த இரு பெண்களை பார்த்து தலைவனானவன் வினவுகின்றான். அதன் எதிர் சொல்லேம் ஆதலின் அல்லாந்து கலங்கி கெடுதியும் விடீர் ஆயின் எம்மொடு சொல்லும் பழியோ மெல்லீர் என. தலைவன் கேட்ட கேள்வியை கண்டு எவ்விதமான பதிலும் சொல்லாமல் இருந்த தோழியையும் தலைவியையும் கண்டு, என்னோடு எதுவும் பேசாமல் இருக்கீ இருக்கிறீர்களே மென்மையானவர்களே, ஏதாவது சொல்லுங்கள் என்று தலைவன் கேட்கிறான். அவனுடைய அந்த வார்த்தையானது அப்பொழுது நைவளம் என்னும் இசையை போல இருந்தது என்று கபிலர் வர்ணிக்கிறார். நைவளம் பழுனிய பாலை வல்லோன் கை கவர் நரம்பின் இம்மென இமிரும் மாதர் வண்டொடு சுரும்பு நயந்து இருத்த தாது அவிழ் அலறி தா சினை பிளந்து தாறு அடு களிற்றின் வீறு பெற ஓற்றி கல் என் சுற்றம் கடும் குரல் அவித்து எம் சொல்லற் பாணி நின்றனன் ஆக. அந்த தலைவனானவன் மிகச்சிறந்த வீரனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு வீரன் இப்பொழுது அந்த தலை தலைவியினுடைய வார்த்தையை எதிர்பார்த்து நிற்கின்றான். அதே நேரம் அவன் கையில் இருந் கையில் பிடித்திருந்த அந்த வேட்டை நாய்களானது குரைக்க பக்கத்தில் இருந்த மலர்கள் நிறைந்த ஒரு மரத்தினது கோலை அவன் உடைத்து எடுத்து அதை வீசி ஓசை உண்டாகுமாறு செய்து அந்த வேட்டை நாய்களை கடுமையான குரல் கொண்டு அடக்கி அந்த தலைவியையும் தோழியையும் அவன் காக்கின்றான். அதே நேரத்தில் அவ்விடத்தில் ஒரு யானையானது சினம் கொண்டு ஓடிவர அந்த ஆபத்திலிருந்தும் தலைவி தோழியை காக்கின்றான் தலைவன். இறுவி வேய்ந்த குறுங்கால் குறும்பை வினை ஏர் நோக்கின் மனையோள் மடுப்ப தேம்பிலி தேறல் மாந்தி மகிழ் சிறந்து சேமம் மடித்த பொழுதின் வாய் மடுத்து இரு புனம் நிலத்தலின் சிறுமை நோனாது அரவு உறழ் அம் சிலை கொளீஇ நோய் மிக்கு உரவுச் சினம் முன்பால் உடல் சினம் செருக்கி கணை விடு புடையு கானம் கல்லென மடி விடு விளையர் வெடி படுத்து எதிர கார் பெயல் உறுமி பிளிறிச் சீர்த்தக இரும்பினத் தடக்கை இரு நிலம் சேர்த்து சினம் திகழ் கடாம் செருக்கி மரம் கொள்பு மையல் வேழம் மடக்கலின் எதிர்தர. உய்வு இடம் அறியேம் ஆகி ஒய்யென இருந்து கோல் எல் வளை தெளிப்ப நாணு மறந்து விதுப்புற்று மனத்தேம் விரைந்து அவன்பால் பொருந்தி சூர் உறு மன்னையின் நடுங்க. தலைவியும் தோழியும் நின்று கொண்டிருந்த அந்த மரத்தை நோக்கி ஒரு யானையானது பிளிறிக் கொண்டு ஓடி வருகிறது. அந்த நேரத்தில் பயந்து நடுங்கிய தலைவியானவள் சிறிதும் நாணம் படாமல் அங்கே அருகே நின்றிருந்த அந்த தலைவனை நோக்கி ஓடிச் சென்று அவனை அவனுடைய மார்பு புறத்தில் அவள் ஒடுங்கி விடு விடுகின்றாள். அந்த தலைவனானவன் அந்த வலிமை மிக்க யானையை திருப்பி அனுப்பும்படியாக அதன் மீது ஒரு அம்பை செலுத்துகின்றான். அந்த அம்பானது பருத்த அந்த யானையினுடைய துதிக்கையில் பட்டு அது திரும்பவும் அந்த தலைவியை தாக்காமல் ஓடிவிடுகிறது. இந்த தலைவியானவள் அந்த தலைவனை அணைத்து கொண்டு ஒரு மயிலை போல நடுக்கமுற்று நின்று கொண்டிருக்கிறாள். அவள் நடப்பதை அறியாது தலைவனோடு ஒன்று சேர்ந்து நின்று கொண்டிருக்கிறாள்.
வார்கோல் உடுவுறும் பகழி வாங்கிக் கடுவிசை அண்ணல் யானை அணிமுகத்து அழுத்தலின் பன்உமிழ் குருதி முகம் பாய்ந்து இமிழ் தர புல்லிவரி நுதல் சிதைய நில்லாது அயர்ந்து புறம்கொடுத்துப் பின்னர் நெடுவேல் அணங்கு உறு மகளிர் ஆடுகளம் கடுப்ப. அந்த யானையின் மீது தலைவன் அம்பு செலுத்தியவுடன் அந்த அம்பானது அந்த யானையினுடைய முகத்தில் பாய்ந்து அந்த யானையின் முகத்தில் குருதியானது அருவி போல பாய அந்த யானை அந்த இடத்தில் நில்லாது புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்தது. யானை வந்து நின்ற அந்த இடம் வெறியாட்டுவித்த ஒரு களத்தை போன்று இருந்தது. தலைவன் அந்த இடத்தில் இல்லை என்றால் தலைவிக்கும் தோழிக்கும் பெரு ஆபத்து வந்திருக்கும் என்பதை கபிலர் இங்கு நம்மிடையே சுட்டிக்காட்டுகின்றார். இது வந்து இயற்கை புணர்ச்சியின் ஒரு பால் பட்டது. திணைநிலக் கடம்பின் திரள் அரை வளைஇய துணை அரை மாலையின் கைப்பிணி விடேம் நுரையுடை கலுழிப் பாய்தலின் உரவுத் திரை அடுங்கரை வாளையின் நடுங்கப் பெருந்தகை அஞ்சில் ஓதி அசையல் யாவதுவும் அஞ்சல் ஓம்புநின் அணிநலம் நுகர்க்கு என மாசு அறு சுடர் நுதல் நீவி நீறு நினைத்து எம்முகம் நோக்கி நக்கனன். தலைவியினுடைய நிலையை கண்ட அந்த தலைவனானவன் திண்மையான கடம்ப மரத்தின் திறந்த அடிப்பகுதியில் வளையச் சூடிய மகளிர் ஒருங்கு ஒப்பு சாருதலை உடைய மாலையை போன்று நாங்கள் எங்கள் கோத்த கைகளை விடவில்லை. அதாவது தலைவன் தலைவியும் தோழியும் தலைவனை வந்து அந்த யானையின் மீது கொண்ட அச்சத்தால் சென்று அணைத்துக் கொள்கிறார்கள். யானை புறமுதுகிட்டு சென்ற பிறகும் அவர்கள் கையை எடுக்காமல் அதே நிலையில் கையை மாலையை போல் கோர்த்து கொண்டு அதே நிலையில் இரு இருப்பதை கண்ட தலைவன் தலைவியை நோக்கி, அழகிய மென்மையான கூந்தலை உடையவளே, தடுமாறாதே, அச்சம் கொள்ளாதே, உன்னுடைய அழகிய நலத்தை நுகர்வேன் நான் என்று கூறி தலைவியை பார்த்து மெல்ல சிரிக்கின்றான். அவளுடைய மென்மையான நெற்றியை அவன் நீவி கொடுக்கின்றான். இவ்வாறாக தலைவிக்கும் தலைவனுக்கும் அங்கே இயற்கை புணர்ச்சியானது நிகழ்ந்தது என்பதை கம்பர் என்பதை கபிலர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். தமிழருடைய பண்பாடான இயற்கை புணர்ச்சி இல்ல அதன் பிறகு இல்லறம் என்பது இந்த குறிஞ்சிப்பாட்டினுடைய அடிப்படையாக அமைந்து உள்ளது. நன்றி.